அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, வளரும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்று கபீர் ஃபைஸ் அத்தாய் அவர்கள் அவ்வளோ அழகான முறையில் பேசுகிறத பார்க்கும்போது அவருக்கு ஒன்னா சும்ரால முதல்ல மெயின் கேம்பஸில் என்கிட்டையும் அபூபக்கர் உஸ்தாதுட்டையும் அவர் வந்து ஒன்னா சும்ரால சேர்ந்த போது அவர் எப்படி இருந்தார் அப்படின்ற காட்சி தான் நம்ம கண் முன்னாடி தெரியுது. இன்றைக்கி நம்ம முன்னாடி எப்படி இருக்கிற இந்த ஒன்னா சும்ரா மாணவர்கள் மாதிரி தான் அன்றைக்கி ஒரு ஒன்னா சும்ரா மாணவராக வந்த அந்த காட்சிகள், அதுலேயும் தனக்குன்னு ஒரு தனி கொள்கை, அதாவது தனக்குன்னு ஒரு தனி கொள்கை, அந்த கொள்கையில் பிடிப்பாக இருப்பது, உஸ்தாதுமார்களுடைய விஷயத்திலையும் அதபு குறைச்சல் இல்லாத அளவுக்கு நடந்து கொள்வது, அந்த எல்லா காட்சிகளும் இன்றைக்கி நம்ம கண் முன்னாடி அப்படியே வந்து பல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மாணவர். அதிலும் குறிப்பாக அஞ்சா சும்ரால அந்த 2 வருஷம் ஒரே கேம்பஸில் ஒன்றாவே இருந்து அவர் உருவார அந்த கண்கொள்ளா காட்சி. அதற்கு பிறகு அஞ்சா சும்ரால மாஷா அல்லாஹ் ஒரு எழுச்சியான முறையில் ஒரு பேச்சாளராக அந்த சும்ராலேயே வந்து ஒரு எழுச்சியான மாணவராக உருவாகி வந்தார். அல்லாஹு தாலா அதிலும் குறிப்பாக அவர்களுடைய தந்தை வஃபாத் ஆயிட்டாங்க. அல்லாஹு தாலா அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கி அருள் புரிவானாக. ரொம்ப சீதேவி, அதாவது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. இன்றைக்கி அந்த காட்சி நிற்கிது. இந்த ஆடிட்டோரியத்தில் ஒரு தடவை அவங்க வந்திருந்தாங்க, அவங்க தந்தை. அப்போ நம்ம ஒரு ப்ரோக்ராம் கூட வச்சுருந்தோம். பார்க்கவே ரொம்ப சூரத்தாக இருப்பாங்க. ஹிண்ட் பண்ணி அந்த பேசுகிற விதமும் அவங்க நடந்து கொள்ளக்கூடிய விதமும் அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கும் கபீர் ஃபைஸை நினச்சா அவங்களுடைய தந்தையுடைய காட்சி வந்து நம்முடைய சிந்தனையிலே அப்படியே இருக்குது. ஆனால் அவங்களுடைய தந்தை இன்றைக்கி அவங்க தந்தையுடைய மௌத்து செய்தி, அவங்க இரவு மௌத்தாகிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறேன். அப்போ கபீர் ஃபைஸ் வந்து ஃபோன் பண்ணி பயங்கரமாக அழுகிறார். இப்போ அந்த நினைவுகள்லாம் பார்க்கும்போது அல்லாஹு தாலா அவருடைய தந்தையுடைய துவா முழுமையாக அவருக்கு இருக்கிறது. அல்லாஹு தாலா அவருடைய தந்தையுடைய துவா பரக்கத்தில் அல்லாஹு தாலா மிகப்பெரிய சாதனையாளராக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உருவாக்குவான். அதை நோக்கி தான் அவர் போயிட்டுருக்கிறார். ஏதோ வக்கீலில் LLB எடுத்தோம் சும்மா படித்தோம் அப்படின்னு இல்லாமல் தொடர்ந்து அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க், ஒரு முன்மாதிரியான ஒரு ஆள். அதனால தான் அவருக்கு வளரும் சாதனையாளர் அப்படின்னு நம்ம சொன்னோம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அத்தாய் கல்வி குழுமத்தில் ஓதி முடித்த அத்தாயிகளில் ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக இன்ஷா அல்லாஹ் உருவாகுவார். அல்லாஹு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. நீங்களும் துவா செய்யணும், அவருக்காக துவா செய்யுங்க, அவருடைய தந்தைக்காக துவா செய்யுங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ், ஏன்னா சென்னை கேம்பஸில் இருந்தாலோ இல்லை விக்கிரவாண்டி இந்த மாதிரி இருந்தால் பக்கத்திலே இருக்குது, டக்குன்னு போயிடுறாங்க. நம்ம கேம்பஸ் வந்து பள்ளத்தாக்கில் இருக்குது. ஆனால் இவங்க உருவானது எல்லாமே நம்ம இந்த கேம்பஸ் தான்.
அத்தாய் கல்வி குழுமத்தில் சமீபத்தில் முடித்த பெரிய சும்ராக்கள் எல்லாமே உருவான ஒரு மிக முக்கியமான களம் வந்து அது கம்பம். அதில் எந்த மாற்று கருத்தில் யாராலும் மாற்றி சொல்ல முடியாது. அப்படி எவனாவது சொன்னான்னா ப்ரூஃப் நிறையா வச்சுருக்குறோம், அவனை வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு அல்லாஹ் தஆலா இந்த கம்பத்தின் மூலமாக கொடுத்துருக்கிறான். கபீர் ஃபைஸ் உஸ்தாத் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான கேம்பஸ், ஒரு அற்புதமான களம். இந்த களத்தில் இவ்வளோ மாணவர்கள் எனக்கு அமைஞ்சதும் அல்லாஹ்வுடைய பெரிய கிஃப்ட்டு. இன்ஷா அல்லாஹ் கபீர் ஃபைஸ் அத்தாய் மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு சாதனையாளராக இன்ஷா அல்லாஹ் உருவாகி வரணும். உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தணும். காலைல கூட உன்னாசுமுரா அந்த மாணவர்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். நீங்கள் கிடைக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும், அந்த வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா போதும். மாஷா அல்லாஹ், நீங்கள் 7 வருஷம் முடிக்கும் போது உலகமே உங்களை வியந்து பார்க்குற அளவுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஆளாக நீங்கள் வருவீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தஆலா அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த மௌலானா மௌலவி முகமது கபீர் ஃபைஸ் அத்தாய் BA LLB அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா என்ற துவாவோடு என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதே போன்று நம்முடைய கல்லூரியினுடைய பேராசிரியர் இன்றைக்கி அல் அஸ்ஹர் ஸ்கூலில் வந்து அரபி டிபார்ட்மெண்ட்டில் ஆசிரியராக சேர்ந்திருக்கிறாங்க. நம்முடைய மாஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா நல்ல முறையில் அந்த ஸ்கூலில் நல்ல பணியாற்றி இன்னும் மென்மேலும் இந்த துறையில், அதாவது அவருடைய ஆசைலாம் என்ன அப்படின்னா, அவங்க தாயார் கூட ரெண்டாவது நாள் ஃபோன் பண்ணாங்க, உஸ்தாத் நீங்கள் மதரசால தான் இருக்கணும்னு சொல்கிறான், உங்கள் பேச்சுக்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டேன்னு சொல்கிறான், உங்கள் கூட தான் இருக்கணும்னு சொல்கிறான், நாங்கள் தான் அவனை மதரசா விட்டு வர சொல்கிறோம் அப்படின்லாம் என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில் அவருடைய ஆசைக்கேற்ப என்ன செஞ்சிச்சு, அல் அஸ்ஹர் ஸ்கூலில் அரபியில் பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடச்சிச்சு. நான் கூட உஸ்தாத்கிட்ட சொன்ன பிஎட் படிங்க, அடுத்து ஒரு பிரின்ஸிபாலாக ஒரு ஸ்கூலுக்கே ஒரு பிரின்ஸிபால் ஆகிற அளவுக்கு நீங்கள் உயரணும். ஆனால் எவ்வளோ உயர்வாக இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம மதரசாவில் ஒரு பணியை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நம்ம அவர்கள்ட்ட கோரிக்கை வச்சோம். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஒரு பரக்கத்தையும் அவர்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. மற்றும் உண்டான யூசுப் உஸ்தாத், அக்ரம் உஸ்தாத், மற்றும் உண்டான பேராசிரியர்கள் எல்லாருக்கும் அல்லாஹு தாலா நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இன்னும் மென்மேலும் சிறப்பான முறையில் இந்த மாணவர்களை அமானிதமாக கருதி வழி நடத்தக்கூடிய அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்தருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லு அலன் நபி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி. கும் ஃபஸல்லிமு.